Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும கொடுப்பனவு பெற காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். போலி டாலர்களுடன் சிக்கிய நபர் அதிர்ச்சியில் வங்கி அதிகாரிகள். திடீரென பற்றி எறிந்த முச்சக்கர வண்டி. டிஜிட்டல் அடையாள அட்டை விநியோகம் குறித்து வெளியான தகவல். கிளிநொச்சியில் வெடிக்காத நிலையில் காணப்பட்ட வெடிபொருட்கள் மீட்பு. கொழுந்து பறிக்க சென்றவர்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. இலங்கை மாணவர்களுக்கு அடித்த அதிர்ஷ்டம். பேஸ்புக் பதிவு குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மின்சாரம் தாக்கி 16 வயது சிறுவன் உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். அஸ்வெசும நலத்திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கான தகுதியான பயனாளிகளின் பட்டியல் அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்புடைய பட்டியல் அனைத்து பிரதேச செயலகங்கள் மற்றும் கிராம அலுவலர் அலுவலகங்களின் அறிவிப்பு பலகைகளில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த பட்டியல் நலன்புரி சபையின் அதிகாரப்பூர்வ வலைதளமான www.wbp.government.lk வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்டத்துக்கான தகவல் சேகரிப்பின் போது வழங்கப்பட்ட தகவல்களில் ஏதேனும் பிழை அல்லது முரண்பாடு இருப்பதாக உணரும் விண்ணப்பதாரர்கள் மற்றும் தகுதியான பயனாளிகளின் பட்டியலில் பெயர் குறிப்பிடப்படவில்லை என்றால் அவர்கள் மேல்முறையீடு செய்யலாம். இதேவேளை அஸ்வெசும இரண்டாம் கட்டத்திற்கான ஆரம்ப விண்ணப்பத்தை சமர்ப்பித்த போதிலும் வீட்டு தகவல்களை சேகரிக்க ஒரு அரச கள அலுவலர் வீட்டுக்கு வரவில்லை என்றால் அத்தகைய விண்ணப்பதாரர்களும் மேல்முறையீடு செய்யலாம். மேல்முறையீடு செய்வதற்கு முன் அனைத்து மேல்முறையீடு செய்பவர்களும் IWMS தரவுத்தளத்தை அணுகி வீட்டு தகவல் சேகரிப்பின் போது அவர்களின் குடும்பம் குறித்து வழங்கப்பட்ட தகவல்களை கண்காணிக்க வேண்டும். மேல்முறையீட்டாளர்கள் ஆட்சேபனையாளர்கள் அதிகாரப்பூர்வ வலைதளத்துக்கு சென்று மேல்முறையீடுகள் மற்றும் ஆட்சேபனைகள் சமர்ப்பிப்புகளை உள்ளிடுவதன் மூலம் தங்கள் மேல்முறையீடுகள் ஆட்சேபனைகளை நிகழ்நிலையில் சமர்ப்பிக்கலாம். விண்ணப்பதாரர்கள் மேல்முறையீடுகள் மற்றும் ஆட்சேபனைகளை நிகழ்நிலையில் சமர்ப்பிக்கும் போது தங்கள் பகுதியில் உள்ள விதாத வள மையங்களிலிருந்தும் உதவி பெறலாம்.
இலங்கையில் போலி அமெரிக்க டாலர்கள் பாவனை தொடர்பில் வங்கி அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மினுவாங்கொட பகுதியில் உள்ள வங்கியொன்றில் அதனை மாற்ற வந்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். ரஸ்நாயக்கபுர பகுதியில் வசிக்கும் 45 வயதான நபரே இந்த மோசடி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மினுவாங்கொட போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று பிற்பகல் மினுவாங்கொடை நகரில் உள்ள ஒரு வங்கியில் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது ஒவ்வொன்றும் 100 அமெரிக்க டாலர்கள் பெறுமதியான 6 போலி டாலர் தாள்கள் போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வீதியால் சென்ற முச்சக்கர வண்டியொன்று திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். குறித்த சம்பவம் இன்று பகல் கேவாகெட்ட நகரில் இருந்து மூக்குலோயா பகுதியில் இடம்பெற்றுள்ளது. கேவாகெட்ட நகரில் வாடகைக்கு மக்களை ஏற்றிக் கொண்டு சென்ற முச்சக்கர வண்டி ரூக்வுட் தோட்ட பகுதியில் திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளது. முச்சக்கர வண்டியில் உள்ள மின் இணைப்புகளில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக இவ்வாறு தீப்பற்றி எரிந்திருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை ரிக்கிலகஸ்கட காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். அடுத்த வருட நடுப்பகுதியில் புதிய டிஜிட்டல் அடையாள அட்டைகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். அத்துடன் புதிய டிஜிட்டல் அடையாள அட்டைகளை தயாரிப்பதற்காக இந்திய நிறுவனங்களிடமிருந்து விலை மனுக்கள் கோரப்பட்டுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார அலுவல்கள் அமைச்சு தெரிவித்தது. இதற்காக 4 மாதங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இந்த திட்டத்துக்காக 10.4 பில்லியன் ரூபாய் நிதி இந்திய அரசாங்கத்தினால் வழங்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டு மக்களின் அடையாளத்தை நவீனமயமாக்குதல் மற்றும் டிஜிட்டல் பொது சேவைகளுக்கான அணுகலை மேம்படுத்துதல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்ட இலங்கையின் டிஜிட்டல் உருமாற்ற பயணத்தில் இந்த முயற்சி ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை குறிப்பதாக அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி வெற்றிலைக்கேணி பகுதியில் உள்ள தனியார் காணியொன்றில் இருந்து வெடிக்காத நிலையில் காணப்பட்ட வெடிபொருட்கள் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த வெடிபொருட்கள் இன்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது 360 மில்லிமீட்டர் அளவிலான 3 குண்டுகளும் அமுக்க வெடி ஒன்றும் இனங்காணப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், இன்றைய தினம் தனியார் காணி உரிமையாளர் ஒருவர் தனது காணியினை துப்புரவு செய்த பொழுது மண்ணுள் புதையுண்ட நிலையில் காணப்பட்ட வெடிபொருட்களை அவதானித்துள்ளார். இதையடுத்து காணி உரிமையாளர் மருதங்கேணி போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். இந்த நிலையில் சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் கிளிநொச்சி நீதிமன்ற அனுமதியினை பெற்ற பின்னர் செயலிழக்க நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக தெரிவித்தனர்.
பகவந்தலாவை கொட்டியாகல பகுதியில் அடையாளம் தெரியாத பொதுமகன் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த பகுதியில் உள்ள தேயிலை தோட்டம் ஒன்றிலிருந்து இந்த சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக பொகவந்தலாவை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தேயிலை தோட்டத்தில் கொழுந்து பறித்துக் கொண்டிருந்த போது குறித்த சடலத்தை அவதானித்த தொழிலாளர்கள் உடனடியாக காவல்துறையினருக்கு தகவல் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை பொகவந்தலாவை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். கல்வி பொது தராதர பத்திர உயர்தர பரீட்சையில் திறமையான தேர்ச்சியை பெறுகின்ற மாணவர்கள் தமது முதலாவது பட்டப்படிப்பை வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் பயில்வதற்கான வாய்ப்பை அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. குறித்த புலமை பரிசிலை வழங்கும் வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக 2025ஆம் ஆண்டு பாதீட்டு திட்ட யோசனை மூலம் 200 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன்படி சர்வதேச தரப்படுத்தல் குறிகாட்டிகளில் முதல் 500 இடங்களை பிடித்துள்ள ஆங்கில மொழியில் கற்பித்தல்களை மேற்கொள்கின்ற வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் 4 ஆண்டுகள் பட்டப்படிப்புகளை பூர்த்தி செய்வதற்கு புலமை பரிசில்களை வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. முதலாம் கட்டத்தின் கீழ் 2025ஆம் ஆண்டுக்காக 20 தொடக்கம் 50 மாணவர்களை தெரிவு செய்வதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன்படி கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இலங்கை போலீஸ் திணைக்களம் தமது அதிகாரப்பூர்வ பேஸ்புக் பக்கத்தில் ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்தி கருத்து தெரிவிப்பவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளது. பொதுமக்களின் கருத்துக்கள் மற்றும் விமர்சனங்களை கவனத்தில் கொண்டு இது தொடர்பாக தேவையான நடவடிக்கைகளை போலீசார் செயல்படுத்துவதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. எனவே இலங்கை போலீசாரின் அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கத்தில் பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள கண்ணியமான மொழியை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொண்டுள்ளது. ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்துவது கருத்து தெரிவிப்பவரின் குணத்தை மட்டுமே சேதப்படுத்தும் என்று சுட்டிக்காட்டிய போலீஸ் திணைக்களம் எதிர்காலத்தில் அத்தகைய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்துள்ளது. மட்டக்களப்பில் மின்சாரம் தாக்கி 16 வயது சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளார். மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முனைக்காடு கிராமத்தில் அமைந்துள்ள நாகதம்பிரான் ஆலயத்தில் வருடாந்திர அலங்கார உற்சவம் இடம்பெற்று வரும் நிலையில் ஆணி உத்தர நாளான இன்று அதிகாலை வேளை விசேட பூஜை இடம்பெற்றது. இதன்போது சிறுவன் பாம்பு புற்றுக்கு பாலூட்டிவிட்டு அதனருகில் நின்றபோது அருகில் இருந்த மின் குமிழுக்கு இணைக்கப்பட்டிருந்த மின் வடத்தில் இருந்த மின்னொழுக்கு காரணமாக சிறுவனுக்கு மின்சாரம் தாக்கிய நிலையில் குறித்த சிறுவன் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் முனைக்காடு கிராமத்தைச் சேர்ந்த 16 வயதான செந்தில்குமாரன் கியோபன் என தெரிவிக்கப்படுகிறது. சம்பவ இடத்துக்கு சென்ற கொக்கட்டிச்சோலை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதுடன் சடலம் மகளடித்தீவு வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.